நல்லதே நினையுங்கள், நல்லதே நடக்கும். மார்ச் பதினேழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சிம்மராசிக்கு இன்றைய தினம் எப்படி இருக்கும்? ஓகேங்களா? சிம்மராசிக்கு இன்றைய தினம் ஒரு அருமையான ஒரு நாள் தான். இருந்தாலும் சில விஷயங்களை நீங்கள் எச்சரிக்கையாக இருக்கணும். அது எதுலேருந்து நான் சொல்ல போகிறேன், கேட்டுக்கோங்க. ஓகேங்களா? சிம்மராசி இயல்பாகவே உங்களுக்கு ஏழாம் பாவகத்தில் சனி பகவான் உட்கார்ந்து இருக்கிறனால ஏழாம் பாவகம் அப்படிங்கிறது மனைவியை குறிக்கும், கணவனை குறிக்கும், நெருங்கிய கூட்டாளிகளை குறிக்கும், நெருங்கிய நண்பர்களை குறிக்கும். இதுவரைக்கும் அவர்களோடு ஏதாவது ஒரு வகையில் சண்டை சச்சரவுகள்லையே நீங்கள் ஈடுபட்டுட்டு இருந்தீங்கனாலும் இன்றைக்கு இன்றைய தினம் அவர்களின் மூலமான ஒரு சமாதானம், ஒரு ஆதரவு, ஒரு நல்ல விஷயங்களில் ஒரு முன்னேற்றம், உறவுகள் நிலைகளில் ஒரு நல்ல முன்னேற்றம் வந்து ஏற்படுறதுக்கு இன்றைய நாள் ஒரு அற்புதமான நாளாகவே அமையும். சிம்ம ராசிக்காரங்க இயல்பாகவே கோப குணம் கொண்டவங்க. கோபத்தில் சில வார்த்தைகளை நீங்கள் மற்றவங்களை காயப்படுற மாதிரி பேசிடுவீங்க. ஆனால் நல்ல மனம் படைத்தவர்கள் நீங்கள். யார் என்ன கேட்டாலும் உதவக்கூடிய நல்ல குணம் கொண்டவங்க. ஸோ இருந்தாலும் உங்களுடைய சுற்றி இருக்கக்கூடிய உறவினர்கள், சூழ்நிலைகள் உங்களுக்கு ஆப்போசிட்டாக இருக்குது. ஸோ அதிலிருந்து நீங்கள் கவனமாக இருக்கணும். ஸோ உண்மையான உறவுகள் யார் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டு நல்ல விஷயங்களை தேடி ஆராய்ச்சி செய்து அவங்களோட சேரக்கு நீங்கள் முயற்சி பண்ணுங்கள். ஏன்னா இந்த இன்றைய நாள் உங்களுக்கு யார் உண்மையிலேயே உங்களுக்கு நல்லது செய்வாங்க அப்படிங்கிறத காட்டக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நாள். உங்களுடைய பாவகத்துக்கு ராசிக்கு எட்டாம் இடத்துல சுக்கிர பகவான் வந்து உச்சமாக இருக்கிறார். அந்த சுக்கிரன் உச்சமாக இருக்கிறது என்ன என்ன எதுக்கு அடிப்படை அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, எட்டாம் பாவகம் அப்படிங்கிறது உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய மறைமுகமான அதிர்ஷ்டங்களை வந்து குறிக்கக்கூடிய ஒரு நாள். அங்கே உங்கள் ராசிநாதனும் உட்கார்ந்துருக்கிறனாலையும் சுக்கிர பகவானும் உச்சமாக இருக்கிறனாலையும் ஷேர் மார்க்கெட்டில் உங்களால் நல்ல முறையில் லாபத்தை சம்பாதிக்க முடியும். அப்படி லாபத்தை சம்பாதிக்கிறனால அதை வந்து நீங்கள் சேமித்து வைக்கிறதுக்கான வாய்ப்புகள் குறைவாக இருக்குது. ஸோ அதனால் உங்களுடைய சுற்று வட்டாரங்கள், சுற்று சூழ்நிலைகளை நீங்கள் கவனமாக வச்சுக்கணும். ஏன்னா தேவையில்லாத தீய நண்பர்களுடைய பழக்க வழக்கங்கள் அதிகமாக வரக்கு வாய்ப்பு இருக்குது. எவ்வளோ பணம் வந்தாலும் அதை விரயம் செய் விரயமாக்குவதற்கும் வீண் முயற்சிகளுக்கும் ஆடம்பரங்களுக்கும் அதிகமாக வந்து பணத்தை வந்து நம்முடைய சுக விஷயங்களுக்காக செலவு செய்கிறதுக்கும் நம்முடைய மனசு அலப்பாயும். அதாவது ஒருத்தர் பணம் சம்பாதிச்சா அதில் அதுலேருந்து குதிரை பந்தயம், சூதாட்டம், ரேஸு, யாருக்காவது கேட்குறவங்களுக்கு பணத்தை கொடுத்துட்டு திரு அந்த பணம் வந்து நமக்கு திருப்பி க கைக்கு வராமல் போகிறது. ஸோ கையில் பணம் இருக்குதுன்னு சொல்லிட்டு அதிகமாக ஊதாரித்தனமாக கண்டிப்பாக நீங்கள் செலவு செய்யவே கூடாது. உங்களுடைய பணம் நிச்சயமாக லாக் ஆயிரும். அதனால் நிச்சயமாக உங்களுடைய பணத்தை பாதுகாப்பாக வங்கி இருப்பில் போட்டு வைங்க. யாரை நம்பியும் யாருக்கும் பணம் கொடுக்கக்கூடாது அப்படிங்கிறத சிம்ம ராசிக்கு இன்றைக்கு ஒரு முத்தாய்ப்பான ஒரு பலன். அதே போல் உங்கள் ராசிக்கு பத்தாம் பாவத்தில் குரு பகவான் இருக்கிறதுனால நிச்சயமாக வேலை விஷயங்களில், வருமான விஷயங்களில் நல்ல லாபங்கள் உங்களுக்கு நிச்சயமாக உண்டாகும். தொழிலில் உங்களுடைய உயர்வு நிச்சயமாக இருக்கும். பத்தில் குரு இருந்தால் பதவி பறிபோகும் அப்படின்னு ஒரு பழமொழி இருந்தாலும் எல்லாருக்கும் அந்த பலன்லாம் நிச்சயமாக கிடையவே கிடையாது. பதவியில் நல்ல மாற்றங்கள் வரும். உங்களுடைய திறமை வந்து மென்மேலும் ஜொலிக்கும். உங்களுடைய மேலதிகாரிகளுக்கு உங்களுடைய திறமை, உங்களுடைய இருப்பை வந்து நீங்கள் நிலைநாட்டுவீங்க. பதினொன்றாம் பாவத்தில் செவ்வாய் இருக்கிறது. சகோதரர்கள் மூலமான ஒரு நல்ல லாபம் வந்து நிச்சயமாக உங்களுக்கு கிடைக்கும். பங்காளி தகராறுகள், அண்ணன் தம்பிகளுக்குள்ள குடுக்கல் வாங்கல் போன்ற விஷயங்களில் உங்களுக்கு நல்ல விஷயங்கள் நிச்சயமாக கிடைக்கப் போகிறது. செக்யூரிட்டிஸு, பாண்ட்ஸு, ஷேர் மார்க்கெட்டு போன்ற நிலையான வருமானத்தை தரக்கூடிய முதலீடுகளில் நீங்கள் பணத்தை வந்து நிச்சயமாக முதலீடு செய்யணும். அதை விட்டுவிட்டு நீங்கள் யூக அடிப்படையிலான அந்த rummy circle, rummy online games, சூதாட்டம் போன்ற விஷயங்களில் நீங்கள் மனசு உங்களை அலைபாய வைக்கக்கூடிய ஒரு நேரம் வந்துருச்சு. ஸோ அதுலேருந்து நீங்கள் மீண்டு உங்கள் பணத்தை பத்திரமா பார்த்துக்கணும். அதுதான் மிகப்பெரிய முக்கியமான பலன். அடுத்ததாக வந்து உங்களுடைய திருமண உறவுகளில் காதல், மனைவி போன்ற விஷயங்களில் நீங்கள் கவனமாக இருக்கணும். வீண் வார்த்தைகளை, கோபமான வார்த்தைகளை நீங்கள் விடக்கூடாது. பொறுமை கா பொறுமை காக்கணும். அந்த பொறுமையின் மூலமாக உங்களால் நிச்சயமாக ஜெயிக்க முடியும். நன்றி.